வணக்கம். என் வழி இயற்கை வழியில் இப்போ பார்க்க போகிற இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிற கீரை என்னன்னா, எல்லாரும் தினமும் சமைக்கிற கீரை தான். இது வந்து அரைக்கீரை. அரைக்கீரை அப்படின்னு வரும்போது பேர் தான் அதுக்கு அரைக்கீரை. ஆனால் அதுதான் ரொம்ப முக்கியமாக எல்லாரும் எடுத்துக்க வேண்டிய ஒரு கீரை. என்னென்னா அரைக்கீரையில் தான் விட்டமின் பி நிறைய இருக்கிறது. இப்போ ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பு சக்தி எல்லாம் குறையும் பொழுது நம்ம ஏதான ஒரு ரீசனுக்கு சிக்னஸ் அப்படின்னு வரச்சே டாக்டர்கள்கிட்ட போயிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடும்போது கூட B Complex மாத்திரை கொடுப்பாங்க. இந்த பி காம்ப்ளெக்ஸ்க்கு மாத்திரை அப்படிங்கிறது விட்டமின் பி டெஃபிஷியன்சி அப்படின்ற வரும்போது இவ டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணி B Complex மாத்திரையே கொடுப்பாங்க. ஸோ அந்த விட்டமின் பி நிறைய இருக்கிற இந்த அரைக்கீரையை நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த டெஃபிஷியன்சிலேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம். ஸோ இதை மாதிரி இருக்கிற அரைக்கீரையை நீங்கள் தினமும் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது எந்த மாதிரி குறை இருந்தாலும், எந்த மாதிரி டெஃபிஷியன்சி இருந்தாலும் B complex is very important for a good health. ஆரோக்கியத்துக்கு விட்டமின் பி ரொம்ப முக்கியம். ஸோ விட்டமின்ஸ்லேயே விட்டமின் பி ரொம்ப முக்கியம் ஹெல்த்துக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற அரைக்கீரையை நீங்கள் தினமும் சாப்பிட்றீங்க. அந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்பொழுது அரைக்கீரையை இன்னும் எப்படின்னா சமைக்கிறதுல கூட அரைக்கீரையை வந்து அந்த கலர் மாறாமல் சமைக்கணும். அது கீரையை நிறைய சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது. வாஷ் பண்ணும்பொழுது கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணக்கூடாது. அண்ட் வாட்டர் ஃப்ளோவில் இருக்கும்பொழுது தான் கீரையை வந்து நம்ம வாஷ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அரைக்கீரையை வாஷ் பண்ணி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் அரைக்கீரையை அப்படியே முழு கீரையாக கூட சமைக்கலாம். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த டெஃபிஷியன்சிலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. இந்த B Complex டெஃபிஷியன்சி இருக்கும்போது அழகில் என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா, இவங்களுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் போகிறதுனால முகம் வந்து ரொம்ப வெளிரி போயிடும், சோகமாக இருப்பாங்க. அவங்களால வந்து எதையுமே அதாவது சிந்திக்கவே முடியாது. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அழகாக இல்லையே அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க வீக் ஆகிடுவாங்க. இதுக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு கீரையை சாப்பிட்றீங்க. அதே மாதிரி தலை முடி வந்து ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிடும். முடி உதிர்தல்ங்கிறது பி டெஃபிஷியன்சி இருக்கும்போது நிறைய குறையும். அந்த மாதிரி இருக்கும்போது அரைக்கீரையை நீங்கள் நிறைய உணவாக எடுத்துக்கிறத விட அரைக்கீரை தைலம் தயாரிக்கலாம். அரைக்கீரை தைலம் எதுக்கு நல்லது அப்படின்னா, முடி வளர்ச்சி அப்படின்னு வரும்போது ஸ்டிமுலேட்டிங் தி ஹேர் க்ரோத், முடி வளர்ச்சியை தூண்டுற சக்தி இருக்குது இந்த அரைக்கீரைக்கு. முடி எப்போ வளரும் அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும். அந்த ஸ்டிமுலேட்டர் is அரைக்கீரை. அரைக்கீரையை அரைச்சி ஜூஸ் எடுக்கிறது அது ஒரு டைப்பு, நம்ம தலைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே அரைக்கீரையை நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் வச்சு காய்ச்சிக்கலாம். எப்படி காய்ச்சணும் அப்படின்னா, அரைக்கீரை ஒரு கப் க்ளீன் பண்ணின அரைக்கீரையை அப்படியே ஃபுல் கீரையாக எடுத்து அது ஒரு கப் வச்சுக்கோங்க.
அந்த ஒரு கப் அரைக்கீரைக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இப்போ டெய்லி தடவிக்கணும்னா தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் டூ ஹண்ட்ரட் எம்எல்லை வாணலியில் வச்சுட்டு அது நல்லா சூடான உடனே இந்த கீரையை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை அதில் வந்து எந்த மாதிரி வாட்டர் பார்ட்டிகிள்ஸும் இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் போடணும். போட்டு அது தைல பதம் அப்படின்னு எப் எப்போ சொல்லுவோம் அப்படின்னா அதில் வந்து எந்த சவுண்டும் வரக்கூடாது. அதாவது அது கொதிச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் அந்த கருவேப்பிலையும் சேர்ந்து அது அடுப்பில் வச்சு காய்ச்சும்போது அதில் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த சவுண்டெல்லாம் அடங்கும். அப்போ அதில் இருக்கிற வாட்டர் பார்ட்டிகிள்ஸ்லாம் போயிடுது. But you have to see that it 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 is not changing, the colour is not changed. அதில் வந்து அந்த பசுமை மாறாமல் இருக்கணும் அந்த தைலத்தில். அது வந்து கொஞ்சம் கருப்பாக மாறிடுத்துனாலே அதில் இருக்கிற பவர்லாம் போயிடுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் வச்சும் காய்ச்சலாம், அதே மாதிரி நல்லெண்ணெய் வச்சும் காய்ச்சலாம். நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எதுலையானாலும் இந்த தைலத்தை வந்து காய்ச்சி எண்டில் வந்து ஆஸ் எ ப்ரிசர்வேட்டிவ் கொஞ்சம் வெட்டி வேரை கட் பண்ணி போட்டுடுங்க. அதுவும் அந்த வெட்டி வேரை கட் பண்ணி போட்டுக்கும்போது கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸும் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த கருவேப்பிலை தைலம்னு கருவேப்பிலை ஸ்மெல் வருது அப்படிம்பாங்க. ஸோ கருவேப்பிலை ஸ்மெல்லு தெரியாமல் பட் கருவேப்பிலையோட எஃபெக்டும் இருக்கிறதுக்கு இந்த வெட்டி வேரை வந்து கட் பண்ணி போடுங்க. இந்த அரைக்கீரை தைலத்தை நல்லெண்ணெயில் தேய்ச்சிருந்தா நீங்கள் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஹேர் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தயாரிச்சிருந்தா ரெகுலர் அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற அரைக்கீரையை நீங்கள் தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுனாலையும் தினமும் தடவிக்கிறதுனாலையும் விட்டமின் பி டெஃபிஷியன்சி இல்லாமல் நுனிப்பிளவு இல்லாமல் முடி வளர்ச்சியோட கூந்தல் கருகருன்னு வரும். இந்த அரைக்கீரை தைலத்தை தினமும் தடவிக்கிறதோ இல்லை வாஷ் பண்ணிக்கிறதோ எதுக்கான உபயோகப்படுத்துங்க. இதை மாதிரி இந்த தைலத்தை காய்ச்சி நமக்கு உபயோகப்படுத்துங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.